Ninaivugal. காலங்கள் கடந்து போனாலும் உன் காதலின் Ninaivugal என்றும் அழியாமல் என்னை பின்தொடர்கின்றதே. காலங்கள் கடந்து போனாலும் உன் காதலின் Ninaivugal என்றும் அழியாமல் என்னை பின்தொடர்கின்றதே. உன் ஞாபகம் எனும் வலி என்னுள் அவ்வப்போது வரும். அந்த நிமிடமெல்லாம் என் கண்ணீர்தான் எனக்கு மருந்தாகிறது. என் கவலைகளுக்கு அதுவே விருந்தாகிறது. என் மனம் என் ராகமே இல்லாமல் சோகம் எனும் சங்கீதம் பாடுகின்றது என் கண்மணி. யாவரும் இல்லாத இடம் ஒன்று, அங்கே செடி கொடிகள் மனவிட்டு பேசும் மொழி கேட்டிடும் அவ்வளவு அமைதியான சூழலில் நான் மட்டும் தனியே உன் நினைவில் அமர்ந்து இருக்கையிலே நேரம் போவதும் தெரிவதில்லை, சூரியன் மறைந்து நிலவு வருவதும் தெரிவதில்லை. சேர்ந்த காதலை விட பிரிந்த காதலின் தவிப்பின் ஏக்கமே சுகமானது. சேர்ந்த காதலை விட பிரிந்த காதலின் தவிப்பின் ஏக்கமே சுகமானது. காலம் முழுவதும் கண்ணீர் சிந்தினால் என்ன, காதலியை நினைத்து வாழ கற்றுக்கொண்டால் சுமையெல்லாம் இமை மூடும் நேரத்தில் நம்மை விட்டு பறந்து போகும். வாழ்வில் நிலைப்பது Ninaivugal மட்டும்தானே. காலம் முழுவதும் கண்ணீர் சிந்தினால் என்ன, காதலை நினைத்து வாழ கற்றுக்கொண்டால் சுமையெல்லாம் இமை மூடும் நேரத்தில் நம்மை விட்டு பறந்து போகும். வாழ்வில் நிலைப்பது Ninaivugal மட்டும்தானே.